குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பை தரும். அதே போல குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2026 ஜூன் வரையும் ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே போல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மகரம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான், அதாவது தொழிற்காரகன் சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க, உண்மை விரும்பிகள், நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள், வெகுளித்தனம் உடையவர்கள், மனசுல எதையும் பாருங்க மறைத்து வைக்க தெரியாதவர்கள், அதாவது வெளிப்படையாக எதையும் பேசக்கூடியவர்கள். அந்த தந்திரம்ங்கிறது தெரியாதுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல பொய் சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. எதை சொன்னாலும் உண்மையை சொல்லக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல கடின உழைப்பாளிகள், அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ மாட்டார்கள், உழைப்பை நம்பி வாழக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல சகலகலா வல்லவர்கள், அதாவது எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். என்ன சொல்ல போனா, ஒரு ஆணின் வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்னா அது மகர ராசிக்கு தான் பொருந்தும். அதே போல மகர ராசிக்காரர்கள் பயணம் செய்வதில் பாருங்க விருப்பம் உடையவர்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் அதிகம் சென்று பிழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். சரி, இப்ப மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்ப இந்த காலங்கள் ஒரு அதிர்ஷ்ட காலங்கள். இந்த சனி பகவான் பொதுவாக கோச்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 இருக்கும்போது ராஜயோக பலன்களை கொடுப்பாருங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம்.
மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அதே போல் மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம். கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடிய ஸ்தானம் மூன்றாம் இடம். அப்ப மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது மனசுல புது தைரியத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அதே போல ஒரு காரியத்தில் இறங்குறீங்கன்னா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஒரு முயற்சி பண்றீங்க, அந்த முயற்சி வெற்றியில முடியும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும். அப்ப மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. வாழ்க்கையில இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். சனி பகவான் மூன்றாம் இடத்துல விட்டு நான்காம் இடத்துக்கு போறதுக்குள்ள வாழ்க்கையில கட்டாயம் ஒரு உயர்வுங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அதாவது சனி பகவானால ஒரு உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தா, இப்ப ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிழல் கிரகங்கள் மீது இந்த சனி சஞ்சாரம் செய்கிற மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் தரும். பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் தான் பாருங்க இந்த காலங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக இருக்கும். அதாவது என்ன மோசமாக இருக்குன்னா தொழில் ரீதியாக ஒரு சில சங்கடங்கள் இருக்கும், அவ்வளோதான். ஒரு சில ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் இந்த காலம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலங்க மகர ராசிக்காரர்களுக்கு. இது அவரவர் பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து இருக்கு யோகம். மற்றபடி சனி மூன்றாம் இடத்திருப்பது மிகப்பெரிய சிறப்பு. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி உண்டு. புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா அதில் வெற்றி உண்டு. அதே போல் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணுமா, இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். அதே போல் வெளிநாடு போய் சம்பாதிக்கணுமா, இந்த காலம் அதிர்ஷ்ட காலம். அதே போல் உயர் பதவி தேடி வரும். புதுசாக பாருங்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்து சனி பாருங்க உங்களை உயர்த்துவதில் குறியாக இருக்கும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது, அதுவும் 2027 ஜூனுக்குள்ள ஒரு வளர்ச்சிங்கிறது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டுங்க. இந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பாருங்க ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு ஸ்தானம். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். குருங்கிறது என்ன? புத்திரக்காரகன், தனக்காரகன். அப்ப பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுப செலவுகள் வரும். இந்த குரு ஆறாம் இடத்துல எவ்வளவு நாளைக்கு இருப்பார்னா 2026 ஜூன் வரையும் இருப்பார். அப்ப இந்த 2026 ஜூனுக்குள்ள பிள்ளைகள் வழியில உங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள் வழியில தடைப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடப்பதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது தூரம் போய், அதாவது வெளிநாடு போய் நன்றாக படிப்பதற்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவி மூலம் குழந்தை இருக்கும்.
அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு, சுப கடன்கள் வரும், இதெல்லாம் சொல்லாங்க. என்ன ஒரு விஷயம்னா அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. இப்போ அடுத்தவங்க விஷயத்தை தலையிடுறீங்க, ஒரு ஜாயிண்ட் போடுறீங்கன்னா நீங்கள் தான் கட்டணும். அதனால் இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது. மற்றபடி பாருங்க, குருவால் உங்களுக்கு அதிக கெடுபலன்கள் இல்லை. ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு ராசி அடிப்படையில் குரு பாவி, அவர் மறைஞ்சிருக்கிறது நல்லதுதான், ஒன்றும் பெரிய கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். இப்போ உங்களுக்கு சனி சப்போர்ட்டாக இருக்கிறார். அதாவது உங்களுடைய உழைப்பால் உயரக்கூடிய ஒரு காலம், உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். இந்த காலகட்டத்தில் சனியினுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு இருக்குங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி உண்டு. வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும், அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். அப்போ இந்த காலம் மகர ராசிக்காரர்களுக்கு சனி மூன்றாம் இடத்துல இருப்பது சிறப்பு. இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், எட்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். இப்போ ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, உங்களுக்கு பேச்சினால பிரச்சனை வரும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல சனியோ அல்லது சூரியனோ இருந்தால் தான் பாருங்க உங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் இருக்கும். உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புங்கிறதே இருக்காது. ஏன்னா ராகு வந்து கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கிரகத்து மேலே செல்லும் போது தான் பாருங்க பாதிப்புங்கிறது இருக்கும். இப்போ உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ராகு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அதே போல் எட்டாம் இடத்துல பாருங்க உங்களுக்கு கேது இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவும் பாருங்க உங்களுக்கு பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல சூரியனோ அல்லது எட்டாம் இடத்துல சனியோ இருந்தால் தொழில் ரீதியாக ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். ஆனால் பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனியும் இல்லை, இல்லை சூரியனும் இல்லை, இல்லை எந்த கிரகமும் இல்லைன்னா கேதுவால் உங்களுக்கு எந்த கெடுபலனும் இருக்காது. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சனி ரொம்ப பலமாக இருக்கிறாருங்க. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான், மேலும் இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதே போல சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு பாருங்க, ஆண்களோ பெண்களோ பாருங்க, வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, வாழ்க்கை துணையை பிரிந்தவர்களுக்கு இன்னொரு தாரம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு சனியுடைய சப்போர்ட்டே போதுங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்துல 2027 ஜூன் வரை இருப்பார். அப்ப மகர ராசிக்காரர்கள் முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. உங்களுடைய முயற்சி உங்களுக்கு வெற்றியில முடியும். அதாவது வாழ்க்கையில எந்த காரியத்தினாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டில் சஞ்சாரம் செய்வது. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க, எல்லை தெய்வங்களை, காவல் தெய்வங்களை வழிபடுவது நல்லது.
குலதெய்வ பூஜை செய்வதும் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அதே போல் சிவன் சக்தி வழிபாடும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.